செவிவழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj priyamohan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்போ கதை கேட்கலாம் வாங்க.
எழிலன்புவின் யுத்தம் செய்தாய் என்னுள்ளே, அத்தியாயம் 2. மணிவர்மன் கேட்ட கேள்விக்கு அவன் குடும்பத்தினரால் பதிலளிக்க முடியவில்லை. அடுத்து என்ன பேசுவது என்ற தயக்கத்தில் ஒருவர் முகத்தை ஒருவர் மாறி மாறி பார்த்து கொண்டனர். அந்த அமைதியும் கூட அங்கிருந்த ஒவ்வொருவரையும் சென்று தாக்கியது. அந்த சூழ்நிலையை நீடிக்க விரும்பாத கோகிலா, இன்னும் அதை நீ மறக்கலையாப்பா? அது நடந்து 2 வருஷம் ஆயிடுச்சு. இப்ப அவளுக்கு கல்யாணம் ஆகி ஒரு புள்ளையும் பெத்துட்டா என்று ஆதங்கமாக சொன்னார். அந்த பொண்ணு அது வாழ்க்கையை பார்த்துட்டு போயிருக்கலாம். ஆனா அந்த பொண்ணு எனக்கு தந்த அவமானம் தான் மறக்குமா? இல்ல அந்த பொண்ணு பேச்சினால ஏற்பட்ட என் மன காயம்தான் மறைஞ்சிடுமா என்று மணிவர்மன் கோபத்துடன் கேட்டான். அவனின் கோபமும் அதில் இருக்கும் ஆதங்கமும் அவன் குடும்பத்தினருக்கு நன்றாகவே புரிந்தது. ஆனால் அதற்காக அதிலேயே மூழ்கி இருந்தால் அவனின் எதிர்கால வாழ்க்கை என்னாவது என்று கவலை கொண்டனர். மணிவர்மனின் குடும்பத்தினர் அவனின் நிகழ்கால வாழ்க்கை பற்றி கவலை கொள்ள, மணிவர்மன் மனமோ 2 வருடங்களுக்கு முன் ஏற்பட்ட அவமானத்தில் உழன்று கொண்டிருந்தது. அவனின் முகத்தை பார்த்தே அவன் சிந்தனை என்ன என்று அவர்களுக்கு புரிந்து போக, நடந்ததையே நினைக்காத வர்மா, அந்த பொண்ணுக்கு உன்னோட அருமையும் புரியல, உன் வேலையோட மகத்துவமும் புரியல. அப்படிப்பட்ட பொண்ணு உன்னை விட்டு போனதே நல்லதுதான். அவ போனா என்ன, உன்னையும் உன்னோட வேலையையும் புரிஞ்சுக்கிட்ட பொண்ணு உனக்கு கிடப்பா. அப்படிப்பட்ட பொண்ணை தான் நாங்களும் உனக்கு பாப்போம் என்று சொல்லி தம்பியின் மனநிலையை மாற்ற முயன்றான் மகேஸ்வரன். அண்ணன்காரனை கூர்மையுடன் பார்த்த மணிவர்மன், இந்த 2 வருஷமா நான் வேண்டாம்னு சொல்ல சொல்ல கேட்காம எனக்கு நீங்க பொண்ணு பார்த்துட்டு தான் இருக்கீங்க. இந்த 2 வருஷத்துல என்னோட வேலையை புரிஞ்சுக்கிட்ட பொண்ணு அப்படி எத்தனை பேரை நான் கிடைச்சாங்க என்று கேட்டான். அவஸ்தையுடன் தம்பியை பார்த்த மகேஸ்வரன், அது என்று தயக்கத்துடன் இழுத்தான். எப்படி அவன் பதில் சொல்வான்? மாப்பிள்ளை இராணுவத்தில் இருக்கிறான் என்றதும் அவன் வேலையை உயர்வாக பார்த்தாலும் அவனை மாப்பிள்ளையாக ஏற்க யாருமே முன்வரவில்லை. ஒன்று, அவன் வேலையில் இருக்கும் உயிர் பயம். அடுத்தது, திருமணம் முடிந்து வருடத்தில் சில நாட்கள் மட்டுமே வீட்டிற்கு வருபவன் மீதி நாட்கள் எல்லாம் பெண் கணவனுடன் இல்லாமல் தனியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில், அப்படி திருமணம் முடிந்து தனியாக இருப்பதற்கு எதற்கு அவனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டனர். அதையும் மீறி சம்மதம் சொன்ன 1-2 பேரும் மாப்பிள்ளை நேரில் வரும்போது பார்க்கலாம் என்றனர். அந்த பெண்களில் ஏதாவது ஒரு பெண் அமைந்தால் பேசி முடிவெடுத்து விடலாம் என்று நினைத்தனர். ஆனால் அதற்கு மணிவர்மன் தயாராக இருக்க வேண்டுமே.
என்னன்னா அது இதுன்னு இழுக்கிற? நீ தானே சொன்ன என் வேலையை புரிஞ்சுக்கிற பொண்ணு கிடைக்கும்னு. எங்க கிடைச்சது? காட்டு பாக்கலாம் என்று மணிவர்மன் கேட்க, சும்மா கிடுக்குப்பொடி போடாத வர்மா. ஓமலூர்ல போன மாசம் ஒரு பொண்ணு வீடு இருக்குன்னு தரகர் மூலமா தகவல் வந்தது. நாங்களும் பொண்ணு வீட்டுக்கு போன் போட்டு பேசணும், பொண்ணு பார்க்க வரலாமான்னு கேட்டோம். அவங்க மாப்பிள்ள தான் அடுத்த மாசம் வருவார்னு சொல்றீங்களே, அப்ப மாப்பிள்ளையோட பொண்ணு பார்க்க வாங்கன்னு சொல்லியிருக்காங்க என்றார் கோகிலா. அன்னையை யோசனையுடன் பார்த்து அவன் ஏதோ சொல்ல வர, ஏதாவது தடையா பேசிடாத வர்மா, பொண்ணுங்க எல்லாரும் கெட்டவங்க இல்ல, சுயநலம் மட்டும் பாக்குறவங்களும் இல்ல. இந்த பொண்ணு வீடு உனக்கு முடிவாகும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அவங்களும் அப்படி நம்பிக்கையாதான் பேசினாங்க. நீ சரின்னு ஒரு வார்த்தை சொன்னா பொண்ணு வீட்டுக்கு போன் போட்டு எப்ப வரலாம்னு கேட்டுட்டு போய் பொண்ணை பார்த்துட்டு வந்துடலாம் என்றார் இறைஞ்சுதலாக. அன்னை மட்டும் இல்லாமல் தந்தை, தமையன், அவனின் அண்ணி உட்பட அவன் சம்மதம் சொல்ல வேண்டுமே என்பது போல் அவனை தவிப்புடன் பார்க்கவும் தன் மனக்கசப்பை ஒதுக்கி வைக்க முடிவு செய்தான். சரி, என்னவோ செய்யுங்க. நைட்டு ட்ரெயின்ல எனக்கு சரியா தூக்கம் இல்ல, நான் போய் கொஞ்ச நேரம் படுக்கிறேன் என்று சொல்லி விட்டு எழுந்து அறையை நோக்கி சென்றான். என்னங்க, நம்ம புள்ள கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாங்க, உடனே பொண்ணு வீட்டுக்கு போன் போடுங்க, எப்ப பொண்ணு பார்க்க வரலாம்னு கேளுங்க என்று பரபரப்பாய் சொல்லிக் கொண்டிருந்த அன்னையின் குரலை கேட்டுக்கொண்டே அறைக்குள் சென்றான். வீட்டினருக்காக சரி என்று சொல்லிவிட்டாலும் திருமணம் பற்றிய எதிர்பார்ப்பு அவனுக்கு சிறிதும் இருக்கவில்லை. ஒரு காலத்தில் திருமணம் பற்றிய எதிர்பார்ப்பும் ஆவலும் பெரும்பாலான இளைஞர்களுக்கு இருப்பது போல அவனுக்கும் இருக்கவே செய்தது. தனக்கென ஒரு பெண் என்ற எண்ணமே அவனை தித்திக்க வைத்த நாட்களும் இருந்தன. மனம் முழுவதும் எதிர்பார்ப்புடன் அவன் இருந்தபோது நேர்ந்த நிராகரிப்பு அவனை சுத்தமாக உடைத்து போட்டது மட்டுமில்லாமல் அவனின் எதிர்பார்ப்பு, பரபரப்பு, ஆர்ப்பரிப்பு எல்லாம் நீர் தெளித்த பாலாக அமிழ்ந்தும் போயின. அதுவும் அன்றைய நாள். படுக்கையில் படுத்த பிறகும் உறக்கம் வராமல் அவன் மனம் அன்றைய நாளிலேயே சுழன்றது. சில நொடிகளில் சுதாரித்துக் கொண்டவன், வேண்டாம், என் மனதை தாக்கும் எந்த நினைவும் இப்போது வேண்டாம் என்று முனகிக் கொண்டவன் அந்நினைவை ஒதுக்கி வைத்துவிட்டு கண்களை இறுக மூடி உறங்க முற்பட்டான். நீண்ட மாதங்களுக்கு பிறகு அவனின் படுக்கை கொடுத்த சுகமும் அவனின் முயற்சியும் கை கொடுக்க சிறிது நேரத்திலேயே உறக்கத்தை தழுவினான் மணிவர்மன். அவன் மீண்டும் கண் விழித்த போது மதியம் 2 மணி ஆகியிருந்தது. நல்ல உறக்கம் கொடுத்த புத்துணர்வும் நிர்மலமான மனநிலையும் அவனின் முகத்தை பொலிவுடன் காட்டியது. எழுந்து முகம் கழுவி துவாலையால் ஈரத்தை துடைத்துக் கொண்டே குளியலறையை விட்டு வெளியே வர, எழுந்துட்டியா வருமா என்றபடி உள்ளே வந்தார் கோகிலா. இப்பதாம்மா. நல்லதா போச்சு, மதியம் சாப்பிட நேரமாச்சே, பசிக்குமேனு உன்னை எழுப்பலான்னு வந்தேன், நீ ஏன் எழுந்துட்ட. சரிப்பா வா சாப்பிடலாம் என்று விட்டு வெளியே செல்ல போனார். அம்மா நில்லுங்க என்றவரை யோசனையுடன் பார்த்து கொண்டே அழைத்தான். என்னப்பா? திரும்பி மகனை பார்த்தவர் முகத்தில் காலையில் இருந்த மகிழ்ச்சி இல்லை என்பதை உடனே கண்டு கொண்டான் மகன். என்னம்மா எப்படியோ இருக்கீங்க, என்ன விஷயம் என்று விசாரித்தான். என்னப்பா என்ன கேக்குற, ஒன்னும் இல்லையே, லேசான தடுமாற்றத்துடன் வேகமாக சொன்னார். அவரின் தடுமாற்றம் மட்டும் இல்லை, அதற்கு முன் அவர் முகத்தில் வந்த திடுக்கிடலையும் மகன் கண்டுவிட்டான் என்று அவர் அறியவில்லை. ஒண்ணுமில்லையா என்று கேட்டுக்கொண்டே அன்னையை நெருங்கியவன் அவரின் கண்களை கூர்மையாக பார்த்தான். மகனின் பார்வையை சந்திக்க முடியாமல் தடுமாறினார் கோகிலா.
உங்க கண்ணு என்னை பார்க்க மறுக்குதுமா, அதுவே என்கிட்ட விஷயம் என்னவோ மறைக்கிறீங்கன்னு காட்டி கொடுக்குது. என்ன விஷயம் என்று கண்டுபிடித்த பாவனையில் கேட்க அவரோ பிடிபட்ட பாவனையில் பரிதாபமாக முழித்தார். ஆனாலும் மகனை சமாளிக்க வேண்டுமே. ஒன்னும் இல்லப்பா, கொஞ்சம் வேலை அதிகம், உடம்பு கொஞ்சமா அலுப்பா இருக்கு, அதான் உனக்கு எப்படியோ தெரியுது போல என்று சமாளிக்க பார்த்தார். வேலை அலுப்புக்கும் மன சஞ்சலத்துக்கும் வித்தியாசம் தெரியாத அளவு உங்க மகன் முட்டாள் இல்லம்மா என்றான். மகனின் புத்தி கூர்மையில் உள்ளுக்குள் தாயாக பெருமைப்பட்டு கொண்டாலும் வெளியே உதறல் எடுத்தது அவருக்கு. போப்பா, என்னென்னமோ சொல்லிட்டு இருக்க, உனக்கு பசிக்கும், வா சாப்பிடலாம் என்று பேச்சை மாற்றிவிட்டு வெளியே செல்ல போனவரை தோளில் கை வைத்து நிறுத்தினான். ஓமலூர் போன வீட்டுக்காரங்க என்ன சொன்னாங்கம்மா? அழுத்தமாக கேட்டான். ஐயோ என்றானது அவருக்கு. மகனை திடுக்கிட்டு பார்த்தவர் கண்களிலோ கண்ணீர் பூத்து நின்றது. சொல்லுங்கம்மா, என்ன சொன்னாங்க? நீங்க இப்படி இருக்க காரணம் கண்டிப்பா அவங்களாதான் இருக்கணும். இல்லைன்னா நான் தூங்க போறதுக்கு முன்னாடி கலகலப்பா இருந்த உங்க முகம் இப்படி வாடி போயிருக்காது. நீங்கள் சொல்லியே ஆக வேண்டும் என்ற பிடிவாதம் அவனிடம். அவனின் தீவிர முகபாவம் சொல்லாமல் விடமாட்டான் என்பதை எடுத்துரைத்துக் கொண்டிருந்தது. அந்த இடம் நமக்கு சரி வராதுப்பா, நாம வேற நல்ல இடமா பார்க்கலாம் என்றார் மழுப்பலாக. அவனின் பார்வையில் இன்னும் தீவிரம் கூடியது. நீங்க வேற நல்ல இடம் பாக்குறதெல்லாம் இருக்கட்டும், இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க நல்ல இடம்னு சொன்ன இந்த இடத்துக்கு என்னாச்சு? அவங்க என்ன சொன்னாங்க என்று கேட்டான். விடேம்பா, அது நமக்கு சரி வராது என்று அன்னையை விடாமல் பார்த்தான். அதற்கு மேலும் முடியாமல், அந்த பொண்ணுக்கு வேற இடத்துல நிச்சயம் ஆயிடுச்சான் என்றார் உள்ளே போன குரலில். தாடையை தடவி விட்டு கொண்டவன், அது மட்டும் காரணமா இருக்காது என்றான். சட்டென்று சிறு தேம்பல் அவரிடமிருந்து கிளம்ப, மா என்னம்மா? அவரின் தோளை சுற்றி கையை போட்டு அரவணைத்துக் கொண்டான். அந்த பொண்ணுக்கு நிச்சயம் ஆயிடுச்சுன்னு சொன்னதும் ரொம்ப ஏமாற்றமா இருந்ததுப்பா. தரகர்கிட்ட என்ன பொண்ணுக்கு நிச்சயம் ஆயிடுச்சா, நீங்க எதுவும் எங்களுக்கு தகவல் சொல்லலையேன்னு கேட்டா, இல்லைங்க இன்னும் பொண்ணுக்கு கல்யாணம் முடிவாகலன்னு உறுதியா சொல்லிட்டாரு. என்ன இவர் இப்படி சொல்றாருன்னு திரும்ப பொண்ணு வீட்டுக்கு போன் போட்டோம். ஆமாங்க, எங்க பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் முடிவாகல, மிலிட்ரி மாப்பிள்ள வேண்டாம்னு எங்க பொண்ணு பிடிவாதமா இருக்கு, நீங்களும் சும்மா போன் போட்டுட்டு இருக்கீங்க, உங்களை தவிர்க்கத்தான் கல்யாணம் முடிவாயிடுச்சுன்னு சொன்னோம், அப்படி சொன்னால் அது புரிஞ்சு நடந்துக்குவீங்கன்னு பார்த்தா திரும்ப போன் போடுறீங்களேன்னு சலிப்பா சொல்லிட்டு வச்சுட்டாங்கப்பா என்று சொல்லி கண்ணீரை சேலை முந்தானையால் துடைத்துக் கொண்டார். அதுவரை இருந்த இறுக்கம் தளர்ந்து வெண்பற்கள் தெரிய பளிச்சென்று புன்னகைத்தான். என்னப்பா சிரிக்கிற? புரியாமல் வியந்து கேட்டார். இதுக்கு போயா இவ்ளோ கவலைப்படுவீங்க? இலகுவாக கேட்டான். என்ன வர்மா இவ்ளோ ஈஸியா கேக்குற? நான் எவ்வளவு நம்பிக்கையா இருந்தேன் தெரியுமா? இதுக்கு முதல்லயே அவங்க முடியாதுன்னு சொல்லிருக்கலாம் என்றார் அதங்கமாக. விடுங்கம்மா, அவங்க நாசுக்கா மறுத்திருக்காங்க, அது புரியாம நீங்க தான் நம்பிக்கை வச்சுட்டீங்க. அன்னையை சமாதானம் செய்தான். மனசு ஆறவே இல்லப்பா, உனக்கு இந்த லீவ்லயாவது ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கலான்னு ஆசைப்பட்டேன் என்று சோர்வாக சொன்னவர், சரி விடு, இந்த பொண்ணை விட்டா உலகத்துல வேற பொண்ணே இல்லையா என்ன, வேற நல்ல பொண்ணா பாக்குறேன் என்றார். அன்னையை விட்டு விலகி எதிரே நின்றவன், வேண்டாமா, எனக்கு நீங்க பொண்ணு பார்த்த வர போதும் என்றான். என்ன வருமா இப்படி பேசுற?
பதறிப்போனார் கோகிலா. பின்னே மகன் அவ்வளவு உறுதியாக அல்லவா சொல்லிக் கொண்டிருக்கிறான்? ஆமாமா, எனக்கு இனி பொண்ணு பார்க்க வேண்டாம், கல்யாணமும் வேண்டாம். நான் இப்படியே நாட்டுக்கு என்னாலான சேவையை செஞ்சுட்டு வாழ்ந்துடுறேன். கல்யாணம் மட்டும்தான் வாழ்க்கையா என்ன என்றான் உதடு சுளித்து அலட்சியமாக. அம்மாடி! நெஞ்சில் கை வைத்து அதிர்ந்தார். இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு இந்த முடிவுக்கு வந்த? உனக்குன்னு ஒரு பொண்ணை கட்டி வச்சு உன்னோட பிள்ளைகளை எல்லாம் பார்க்க எங்களுக்கு ஆசை இருக்காதா? ஆதங்கமும் அழுகையுமாக கேட்டார். எனக்குன்னு தனியா எதுக்கு பொண்ணு? என் மேல அன்பு செலுத்த அம்மா நீங்க இருக்கீங்க, பாசம் காட்ட இன்னொரு தாயா அண்ணி இருக்காங்க. நாளைக்கு அண்ணனுக்கு பொண்ணு பிறந்தா இந்த சித்தப்பாவுக்கு பொண்ணு அவ இருப்பா. என் வாழ்க்கையில இந்த 3 பொண்ணுங்க எனக்கு போதும்மா. அண்ணாவோட புள்ள இந்த குடும்பத்துக்கு வாரிசா வரும். அப்புறம் என்ன கவலை உங்களுக்கு என்று கேட்க மகனை கண்களில் நிறைந்த கண்ணீருடன் பார்த்தவர் சட்டென்று அறையை விட்டு வெளியேறினார். அன்னையை வருந்த வைத்து விட்டோம் என்று புரிந்தது. அவனின் முகமும் வாடியது. ஆனால் ஒவ்வொரு பெண்ணாக பார்த்து ஒவ்வொரு முறையும் அவர்கள் மறுப்பில் இப்படி வருத்தப்படுவதற்கு பதில் தனியாகவே இருந்து விடலாம் என்ற முடிவுக்கு வந்துவிட்டான். அறையை விட்டு வெளியே வந்தபோது அன்னை தந்தையின் அறையிலிருந்து விறுவிறுவென வந்த மகேஸ்வரன், அம்மா கிட்ட அப்படி என்னடா சொன்ன என்று கோபத்துடன் கேட்டான். என்ன மகேஷ், எதுக்கு இவ்ளோ கோவம்? சலிப்பாக கேட்டான். நீ முதல்ல அம்மா கிட்ட என்னன்னு சொன்னு சொல்லு, அங்க அம்மா கதறி அழுதுட்டு இருக்காங்க என்றதும் அன்னையை விட்டு பெற்றோரின் அறையை நோக்கி விரைந்தான். இந்துமதி அறைக்கு வெளியே நின்று கவலையுடன் அறையை எட்டி பார்த்து கொண்டிருந்தாள். அவளை தாண்டி அறைக்குள் செல்லும் போதே அன்னையின் குரல் வாயில் வரை கேட்டது. கட்டிலில் அமர்ந்து கோகிலா தேம்பி தேம்பி அழுது கொண்டிருக்க மனைவியிடம் அழுகைக்கான காரணம் கேட்டுக்கொண்டிருந்தார் உலகநாதன். விரைந்த அன்னையின் அருகில் சென்று அமர்ந்தவன், மா என்னம்மா, எதுக்கு இப்படி அழுறீங்க? உடம்புக்கு முடியாம போக போகுது என்று சமாதானம் போல சொன்னான் மணிவர்மன். முடியாம போனா போகட்டு போடா, இனி வாழ்ந்து நான் என்ன சாதிக்க போறேன் என்றார். என்ன பேச்சுது? மகன் அதட்ட மகேஸ்வரனும் அன்னையை அதட்டினான். ஏன் கோகிலா அப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? உலகநாதனும் அதட்டினார். பின்ன என்னங்க, இவன் கல்யாணமே பண்ணிக்காம இப்படியே வாழ போறானா? நம்ம வீட்டு வாரிசா பெரியவன் புள்ளைய மட்டும் நினைச்சுக்கணுமா? இந்த பேச்செல்லாம் கேட்ட பிறகும் என்ன வேற என்ன செய்ய சொல்றீங்க? அழுது கொண்டே ஆதங்கமாக கேட்டார் கோகிலா. என்ன வருமா இப்படி பேசி வச்சிருக்க? மகேஸ்வரன் தம்பியை கடிந்து கொள்ள அவனோ அமைதியாக இருந்தான். ஒரு பையன் நல்லா வாழ்றாங்கிறதுக்காக இன்னொரு பையன் எப்படியோ போகட்டும் நினைக்கிற பெத்தவங்க இல்ல நாங்க. 2 பிள்ளைகளையும் பாரபட்சம் இல்லாம தான் வளர்த்துருக்கோம். அதே மாதிரி எங்க 2 பிள்ளைங்க வாழ்க்கையும் எந்த குறையும் இல்லாம நல்லா இருக்கணும்னு தான் நினைப்போம். அப்படி ஒன்ன மட்டும் தனியா விட்டுட மாட்டோம் என்றார் உலகநாதன். அப்படி சொல்லுங்க, ஏதோ 2-3 பொண்ணுக்கு வேண்டான்னு சொன்னதும் கல்யாணமே வேண்டான்னு சொல்றான் என்றார் கோகிலா. நெற்றியை அழுந்து தேய்த்து விட்டு கொண்டான் மணிவர்மன். தம்பியின் மனநிலை புரிந்த மகேஸ்வரன், சரி விடுங்க, அவன் ஊர்ல இருந்து வந்த உடனே கல்யாண பேச்சு எடுக்கவும் டென்ஷன்ல ஏதோ சொல்லியிருப்பான். கொஞ்ச நாள் இங்க தானே இருப்பான், இன்னொரு நாள் பொறுமையா பேசிக்கலாம். அவனுக்காக ஆசை ஆசையா சமைச்சு வச்சிங்கல்ல, அதை அவனுக்கு சாப்பிட கொடுக்காம அழுது புலம்பிட்டு இருக்கீங்க என்று அன்னையின் கவனத்தை திருப்பினான். ஆமா, என் புள்ள பசியா இருக்கும், இந்து வேற இன்னும் சாப்பிடாம இருக்கா, வாங்க சாப்பிடலாம் என்று கோகிலா எழுந்து செல்ல இந்துமதியும் அவருடன் சென்றாள்.
மனசை போட்டு குழப்பிக்காத வர்மா, அப்பா இன்னும் திடகாத்திரமா தான் இருக்கேன். என் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய நல்லதெல்லாம் செய்யாம விடமாட்டேன் என்று சொல்லிவிட்டு உலகநாதனும் செல்ல தலையை அண்ணாந்து விட்டத்தை வரித்தான் மணிவர்மன். எழுந்து வாடா, நீ இவ்ளோ கவலைப்படுற அளவுக்கு பெரிய விஷயம் எதுவும் நடக்கல. உனக்குன்னு பிறந்தவ வராமல போயிட போறா என்று சமாதானம் செய்து தம்பியை உணவு அழைத்து போனான். தனக்கென பிறந்தவளை அன்று மாலையே சந்திப்போம் என்று அறியாமலேயே அண்ணனுடன் சென்றான் மணிவர்மன்.